எதிர்காலம் மிகுந்த அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்துகிறது. முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் என்று இருந்த இடம் கடைசியாக திரிந்து பாலையன் ஆகிவிடுமோ என்றால் இது தமிழகத்தின் வருங்காலம் பாலைவனமாகிவிடுமோ என்கின்ற பயம் ஏற்படுகிறது. குறிப்பாக Kaveri நம்முடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் ஆதிபத்திய உரிமை, அனுபவபூர்வமான உரிமை. ஆனால் மேகதாட்டு ராசிமணலில் அணைகள் கட்டியே தீர்வது என்று திட்டமிட்டு நடுவர் மன்றத்தின் நிறைவு தீர்ப்புக்கு எதிராக, உச்சநீதிமன்ற ஆணைக்கு எதிராக Karnadaka அணைகள் கட்ட ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே இந்த பணிகளிலே அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
எடுங்க எடுங்க.
அவர்கள் அணை கட்டப் போகிறார்கள் என்ற நிலையில் இரண்டாயிரத்தி பதினாலு கடைசி மத்திய அமைச்சருடைய இல்லத்தில், ஆனந்தகுமார் இல்லத்தில் Karnadaka த்தைச் சேர்ந்த அத்தனை அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மத்திய அரசினுடைய சட்டத்துறை அமைச்சர் சதானந்த கவுடா, அதே போல பிரகாஷ் ஜவடேகர் சுற்றுச்சூழல் அமைச்சர், அப்பொழுது எல்லாரும் சேர்ந்து அணைகள் கட்டிக்கொள்ளுங்கள், நாங்கள் வெளிப்படையாக அனுமதி தரமாட்டோம், நீங்கள் உங்கள் பணிகளை தொடங்குங்கள் என்று சொன்ன செய்தி தெரிய போய்த்தான் நான் Kaveri டெல்டா பகுதியிலே
சத்தம் போடாங்கய்யா.
Kaveri டெல்டா பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஊர் ஊராக சென்று கட்சி கொடி அடையாளம் இல்லாமல் அனைத்து கட்சியினரும் என்னை வரவேற்றார்கள். மக்களை திரட்டினோம். இன்றைக்கு என்ன தெரியுமா, இந்த ஜூன் ஏழாம் தேதி அன்றைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு கோடி ரூபாய்க்கு அவர்கள் மதிப்பீடு தயாரித்ததற்கு அனுமதி கேட்டு சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு, மத்திய நீர்வள ஆணையத்துக்கு Karnadaka அரசு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கைக்கு அனுமதி உறுதியாக கொடுக்கப்பட்டுவிடும் என்று Karnadaka அரசு அமைச்சர் சொல்லுகிறார். இப்படி ஒரு அவர்கள் அணை கட்ட ஆரம்பித்து விட்டால் அதற்கு பிறகு கிருஷ்ணராஜசாகர் கபினி அணைகளுக்கும் தண்ணீர் வராது. எவ்வளவு மழை வெள்ளம் பெய்தாலும் வராது. காரணம், அறுபத்தி ஏழு புள்ளி நாலு டிஎம்சி தண்ணீரை இந்த மேகதாட்டில் மாத்திரம் அவர்கள் தேக்கி வைக்கப் போகிறார். பெங்களூருக்கு நாங்கள் அதுல அது போக பதினாறு டிஎம்சி தண்ணீர் குடிப்பதற்கு கொடுக்க போகிறோம் என்று சொல்கிறார்.
நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றமாகிய நமக்கு நடுவர் மன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக அவர்கள் பல லட்சக்கணக்கான ஏக்கர் பாசனம் செய்து ஆயிரக்கணக்கான புதிய கண்மாய்கள், குளங்கள், ஏரிகளை உருவாக்கி இந்த தண்ணீரை தேக்குகிறார்கள். இப்படி நமக்கு ஒரு பேர் ஆபத்து, Kaveri டெல்டாவே பாலைவனமாகும் என்கிற நிலைமையில் அங்கே ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் பெயரால் அவர்கள் எண்ணெய் எடுக்கிறோம் என்று சொல்லி இதுவரை எடுத்த எண்ணெய் போதும் எங்களை எங்களுக்கு அழிவின் வாசலிலே கொண்டு போய் நிறுத்தி வைத்து விட்டது இப்பொழுது ஓஎன்ஜிசி. கதிராமங்கலத்திலே நடைபெறுகிற போராட்டம் நியாயமான போராட்டம். அங்கே எண்ணெய் கொண்டு போகிற குழாய்களிலே பழுது ஏற்பட்டு அதிலிருந்து எண்ணெய் கசிந்தது என்று சொன்னால் இந்த குழாய்கள் பல இடங்களிலே இப்படி உடைந்து கசிவு ஏற்படுகிற பொழுது ஒரு இடத்திலே கசிவு ஏற்பட்டால் ஒரு சதுர கிலோமீட்டர் பகுதி அந்த நிலம் பாழாகிவிடும். இப்படி ஒரு நிலைமையில் அதில் எரிவாயு சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்பட்டுவிட்டது. அந்த பூமிக்கு கீழே இன்னும் ஏராளமாக அவர்களுக்கு படிம எரிவாயும் இந்த எண்ணெயும் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அந்த பகுதியை பாலைவனமாக்கிவிட்டால் அதற்கு பிறகு இந்த கார்பரேட் கம்பெனிகள் கோடி கோடியாக சம்பாதித்துக் கொள்ளலாம். நம்முடைய தமிழகத்துக்கே பெரிய அழிவு வந்துவிடும் என்ற நிலைமையில் தான் அங்கே கதிராமங்கலத்திலே போராடினார்கள். Methane எதிர்ப்பு கூட்டு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் தலைமையிலே போராடியவர்களை ஒன்பது பேரை கைது செய்து சிறையில் அடைத்ததுக்கு காவல்துறைக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அதே போல அருமை சகோதரர் மணியரசன் அவர்கள் நேற்றைக்கு அந்த இடத்தை பார்வையிடச் சென்ற போதே அதை தடுத்து அவரையும் கைது செய்திருப்பதற்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். இந்த கைது நடவடிக்கைகளால் மக்கள் கொந்தளிப்பை தடுத்துவிட முடியாது. எப்படி மதுக்கடைகளை எதிர்த்து தாய்மார்களே வீறு கொண்டு எழுங்கள், நீங்கள் இந்த கடைகளை அகற்றுவதற்கு நீங்கள் போராடி கடைகளை அகற்றினால் தான் முடியும் என்று நான் சொன்னபோது பலர் ஆச்சரியமாக பார்த்தார்கள். என்ன இப்படி சொல்றேன், உடைத்தெறியுங்கள் என்றே சொன்னேன். என் பெற்ற தாய் தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே மதுக்கடையை எதிர்த்து போராடி அதிலிருந்து அறுபதாவது நாள் இறந்து போனார். இன்றைக்கு தமிழகத்தின் தாய்மார்கள் வீறு கொண்டு எழுந்திருக்கிறார்கள். அதே போல ஜல்லிக்கட்டு பிரச்சனையிலே மெரினாவிலே ஒரு பெரும் மக்கள் எழுச்சி ஏற்பட்டது. அந்த எழுச்சியை கடைசியில் தேவை, அதை இப்படி ஒரு எழுச்சி வரக்கூடாது என்பதற்காக கலைந்து செல்லுகிற போது காவல்துறை ஒரு கடுமையான அடக்குமுறையை பிரயோகம் செய்து அந்த மீனவர் குடியிருப்புகளுக்கெல்லாம் உள்ளே சென்று அக்கிரமத்தை செய்தது. இப்பொழுது ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறேன், மத்திய அரசு எங்களுக்கு வஞ்சகம் செய்கிறது. தமிழகத்தையே ஒரு வேட்டைக்காடாக ஆக்கிவிடலாம் என்கின்ற நிலைமையிலே இன்றைக்கு Methane எரிவாயு, ஷேல் எரிவாயு, இப்பொழுது Hydrocarbon எரிவாயு, இந்த Hydrocarbon எல்லா எரிவாயுகளையும் உள்ளடக்கிய ஒரு சூழ்ச்சி திட்டம். இது ஜெம் லேபரேட்டரிக்கு மத்திய சர்க்கார் இவ்வளவுக்கு பிறகும் அனுமதி கொடுக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு சர்க்கார் உள்ளே நுழைய விட மாட்டோம் என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்து ஒரு நிபுணர் குழுவை நியமித்து நிபுணர் குழு அறிக்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் Methane திட்டத்தை உள்ளே விடமாட்டோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அதை எதிர்த்து நானும் பி ஆர் பாண்டியனும் பசுமை தீர்ப்பாயத்திலே வழக்கு தொடுத்து நானே வாதாடினேன், மணிக்கணக்கிலே வாதாடி இருக்கிறேன். அப்பொழுது Methane திட்டம் இப்பொழுது வராது என்று அந்த தீர்ப்பாயத்திலே சொன்னார்கள். இப்பொழுது இந்த Hydrocarbon திட்டத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, இப்படி அவர்கள் நாங்கள் எண்ணெய் கிணறுகள் தான் அமைக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த பகுதி Kaveri டெல்டா பகுதியை அழிக்கக்கூடிய இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற வேளையில் தமிழ்நாடு சர்க்கார் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் உள்ளே விடமாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவிக்காத மெத்தன போக்கினுடைய விளைவு ஏழரை கோடி தமிழர்களை கிள்ளுக்கரையாக நினைத்துக் கொண்டு மத்திய அரசு நம் வாழ்வோடு விளையாடுகிறது, நம் எதிர்கால வாழ்வையை கேள்விக்குறியாக்குகிறது. இதற்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இப்பொழுது கூட சற்று நேரத்துக்கு முன்பு அண்ணன் பழ நெடுமாறன் அவர்களோடு நான் அலைபேசியிலே காரிலே வருகிற பொழுது சொன்னேன், அங்கே ஒரு ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெறுகிறது தஞ்சாவூரிலே. அவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் அந்த போராட்ட களத்திலே நாங்கள் முன்னாடி அவர்களோடு வந்து கரம் கோர்த்து நிற்போம் என்று சொல்லியிருக்கிறேன். Kaveri பாதுகாப்பு இயக்கத்தை அமைத்து அதற்கு ஊர் ஊராக சென்று மக்களை திரட்டி மனித சங்கிலி போராட்டம் நடத்தி மத்திய அரசு அலுவலகங்களில் மறியல் போராட்டம் நடத்தி அதே போராட்ட குணத்தோடு தான் தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களை காக்க நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்ட களத்தில் இருக்கிறோம். மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கேடு செய்கிற விதத்திலே போட்ட அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இப்பொழுது உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பேராசிரியர் ஜெயராமன், மணியரசன் உள்ளிட்டோர் விடுதலை செய்யப்பட வேண்டும். எவ்வளவு பேரை கைது செய்து அடைத்து விடுவீர்கள்? பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டு எழுந்து விட்டார்கள். தாய்மார்கள் இன்னும் திரண்டு எழுவார்கள். மக்கள் கிளர்ச்சியை காவல்துறையை கொண்டோ ராணுவத்தை கொண்டோ அடக்குமுறையை கொண்டோ நசுக்கியதாக வரலாறு கிடையாது. அடக்குமுறையை அதிகம் பிரயோகிக்க பிரயோகிக்க அதை எதிர்த்து வெடித்து கிளம்புகின்ற போராட்டத்தின் வீச்சு கடுமையாக இருக்கும் என்பதைத்தான் வரலாறு இதுவரை நிரூபித்திருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்ட களங்களுக்கு மக்களை, குறிப்பாக இளைஞர்களை, தாய்மார்களை ஆயத்தப்படுத்துகிற வேலையிலே Vaiko நிச்சயமாக ஈடுபடுவான் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜிஎஸ்டி.
பொருட்கள் மற்றும் சேவை வரி நம்முடைய பிரதம அமைச்சர் அவர்கள் அதை தொடங்கி வைத்த பொழுது குடியரசுத் தலைவரும் அதிலே பங்கேற்று சொல்லியிருக்கிறார்கள். சரியான கட்டமைப்புகளை முறையாக ஏற்படுத்தாமல் தொடக்கத்தில் மகிழ்ச்சி தந்தாலும் அச்சம் தந்தாலும் பின்னால் நன்மை விளையும் என்று பிரதமரே சொல்லுகிறார் என்றால் அப்ப மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது என்று அர்த்தம்.
இப்பொழுது தீப்பெட்டி தொழிலுக்கு, கையால் செய்கிற தீப்பெட்டி தொழிலுக்கு ஐந்து சதவீதம். ஆனால் இப்பொழுது பெரும்பாலும் ஓரளவு எந்திரங்களை பயன்படுத்துகிற தொழிற்சாலைகள் தான் ஏராளமாக இருக்கின்றன. இந்த வரி விதிப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால், நேற்றைய தினம் நான் கோவில்பட்டியிலே அந்த பகுதி மக்களை, வேலாயுதபுரம் பகுதி மக்களை, எண்ணற்ற தாய்மார்கள் என்னிடத்திலே வந்து எங்கள் பிழைப்புக்கு எங்கே போவது, இந்த தீப்பெட்டி தொழிலை நம்பித்தான் எங்கள் லட்சக்கணக்கான குடும்பங்கள் வாழ்கின்றன. இப்ப எல்லா தீப்பெட்டி தொழிற்சாலை மூடுகிற நிலைமை வந்தால் நாங்கள் எங்கே போய் வாழ்வது, ஜீவனத்துக்கு என்ன செய்வது, எப்படி பிழைப்பது என்று கேட்கிறார்கள். இந்த கவலைகளை மத்திய அரசு உணர வேண்டும். அதே போல பட்டாசு தொழிலிலே ஐந்து லட்சம் தொழிலாளர் குடும்பங்கள் அதை நம்பி வாழ்கின்றன. இப்படி மாநிலங்கள் எடுத்து வைக்கின்ற இந்த கோரிக்கைகளை நீங்கள் ஒரே வரி ஒரே நாடு என்று அவர் முழக்க, நம்முடைய பிரதம அமைச்சர் அவர்கள் முழக்கமிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சரக்கு சேவை வரி என்பதற்கு அவர் புதிய விளக்கமெல்லாம் தருகிறார். குட் அண்ட் சர்வீஸ் என்று சொல்லுகிறார். ஒரே நாடு ஒரே வரி என்று, ஒரே மொழி ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் என்ற குரல் அதற்குள்ளே இருந்து ஒலிக்கிறதோ என்ற பயம் எனக்கு வருகிறது. அப்படி இந்த பன்முகத்தன்மையை சிதைக்குமே என்றால் இந்தியா என்ற நாடு ஒரே நாடாக இருக்காது என்பதையும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன்.